இட்லி நல்லா சாஃப்டாக வரணும்னா உளுந்து ஊற வைக்கும்போது இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். மாவு நல்லா புசு புசுன்னு போட்ட ஒரு 3-4 நிமிஷத்துலேயே நல்லா பொங்க ஆரம்பிச்சிரும். இட்லி நல்லா சாஃப்டாக வரும், மாவும் ஜாஸ்தி கிடைக்கும். சாதாரண உளுந்தாக இருந்தால் கூட இந்த மாதிரி ட்ரிக்கை நீங்கள் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், உளுந்து உபரி நிறையா கிடைக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா உளுந்து ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரத்தில் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த தண்ணியை சேர்த்து அரைச்சி பாருங்கள், மாவு சூப்பராக வரும். அப்படி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க மறந்துட்டீங்க ஊற வச்சதுக்கப்புறம் அப்படின்னா நீங்கள் ஐஸ் வாட்டரோ ஐஸ் க்யூப்ஸோ சேர்த்து உளுந்து அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். உளுந்து ஊற வைக்கிற பக்குவம் வந்துட்டு நீங்கள் பக்காவாக பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக வரும். உளுந்து வந்து நீர்த்து போகாமல் நல்லா புசு புசுன்னு நொர கூட்டி மாவு உபரி நல்லா வரும். செஞ்சு பாருங்கள். இதுக்கு அரிசியும் உளுந்தும் தனித்தனியாக அரைக்கணும், அப்போ தான் நல்லா வரும். தனித்தனியாக அரைச்சிட்டு எடுத்ததுக்கு அப்புறமா உப்பு சேர்த்து கரைச்சி வச்சு பாருங்கள். சூப்பரான இட்லி தோசை அட்டகாசமாக செய்யலாம். இட்லி ரொம்ப பேருக்கு சாஃப்டாக வரல அப்படின்னு சொன்னதுனால இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாருங்கள் மாவு எவ்வளோ வந்திருக்குன்னு. கொஞ்சம் உளுந்து போட்டதுக்கே சூப்பராக வந்துருச்சு. 4:1 அப்படிங்கிற ரேஷியோவில் 5:1 அப்படிங்கிற ரேஷியோவில் உளுந்து போட்டாவே உங்களுக்கு சூப்பராக வரும். செஞ்சு பாருங்கள். இப்போ நான் கம்பு இட்லி பண்ணியிருக்கேன். இவ்வளோ அழகாக சூப்பராக ஸ்பாஞ்சியாக வந்திருக்கு. புதினா சட்னியும் சாம்பாரும் வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு சூப்பரான காம்பினேஷன். பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. மாவும் அதிகமாக வரும், ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவும் இருக்கும். ஒரு மாதிரி காஞ்சி போகாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு நைட்டு வரைக்குமே உங்களுக்கு இது நல்லா சாஃப்டாக இருக்கும். செஞ்சு பார்த்து எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம